ஏமாற்றங்கள் மிஞ்சினாலும் எதிர்பார்ப்பை நிறுத்திக் கொள்வதில்லை மனது. சில வினாக்களுக்கு பதில் நாம் மட்டுமே. அத்தனை கேள்விகளுக்கும் சிறந்த பதில் மௌனம். வெற்றிடத்தின் வலி உணர்த்தவில்லை என்றால் அங்கு அன்பே இல்லை. தான் மாறவில்லை என்றாலும் சூழ்நிலை ஒவ்வொரு மனிதனையும்மாற்றிவிடுகிறது. விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. வாழ்க்கையில் வரும் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையோ சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லை. வாழ்க்கையில் தவறாக தெரிந்த பல முடிவுகள் இன்று சரியாக தெரியலாம். சரியாக தெரிந்த பல முடிவுகள் நாளை தவறாக தெரியலாம்.